அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய புதன்கிழமை இந்த மாதத்தின் கடைசி நாளான 30.04.2025 ரொம்ப விசேஷமான அக்ஷய திருதியை நன்னாள். அக்ஷய திருதியை அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையோடு, ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நமக்கு வளங்களையும் செல்வங்களையும் பொன்களையும் பொருள்களையும் பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது இந்த வருடத்தினுடைய அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அப்படின்னாலே பொன் பொருள் வாங்குறது அப்படின்றத காட்டிலும் தான திருவிழான்னு சொல்லுவாங்க. தானம் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதம் வரக்கூடிய திருதியை திதியை தான் அக்ஷய திருதின்னு சொல்லுவாங்க. அமாவாசை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய மூன்றாம் நாளை தான் திருதியை திதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள், செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்றத பார்ப்போம். அக்ஷயம் அப்படின்னா வளர்வது, குறையாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அற்புத திருநாளான அக்ஷய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிக முக்கியமாக கலசம் வைத்து வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மங்களகரமான காரியங்கள் செய்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்யறது மூலமாக அதிக பலன்களும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட நன்னாளில் வாங்கக்கூடிய பொருளும் நமக்கு பார்த்தீங்கன்னா வளங்களை சேர்க்கும். இல்லத்தில் எந்த ஒரு குறைவுமின்றி நமக்கு வாழ்க்கையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் தங்கம் வாங்க ஆசைப்படுறவங்க தாராளமாக வாங்கி சேர்த்துக்கலாம். வெள்ளி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் தான் வாங்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படி கிடையாதுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், அனைத்துமே வளரும். நம்ம நல்ல முறையில் ஒரு தான தர்மங்கள் செய்தால் கூட பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக சேரக்கூடிய புண்ணியங்கள் வந்து நமக்கு பல மடங்காகும் அக்ஷய திருதியை நன்னாளில். மனம் தளராதீங்க, என்னால் இந்த வருஷம் தங்கம் வாங்க முடியல அப்படின்னு. ஏன்னா நிஜமாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தங்கத்தின் விலை அப்படி ஏறிக்கிட்டே போகுது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உடனே செஞ்சுருங்களேன். அதாவது இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மறந்துடாமல் மகாலட்சுமியை என் இல்லம் தேடி வருக, அக்ஷய திருதியை நன்னாளில் வாழ்க்கையில் வளங்கள் சேர எனக்கு அனைத்தையும் தருக, அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியே எங்கள் வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு ஒரு 3 தடவை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதி பாருங்கள். அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி ஏதாவது ஒரு சுரூபத்தில் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நம்பிக்கை தாங்க. நம்புவோம், நம்பிக்கை தான் நமக்கு மிகப்பெரிய பலமே. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறந்துடாமல் இந்த பதிவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள்களை மட்டுமாவது கூட பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை நல்லா வாங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முக்கியமாக உப்பு, அரிசி, பருப்பு, வெல்லம், மஞ்சள் இது ரொம்ப முக்கியமானதுங்க. கண்டிப்பாக இதெல்லாமாவது வாங்கிருங்க.
ஏன்னா இந்த மங்களகரமான பொருட்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த குறைவுமே இல்லாமல் வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு ஏகபோகமாக கடவுள் நமக்கு அருள்வார்னு சொல்லலாம். ஆக அக்ஷய திருதியை நாளில் பொன் வாங்கணும், பொருள் வாங்கணும்னு நினச்சி கஷ்டப்படாமல், நம்மளால் வாங்க முடியல அப்படின்ற கவலை கொள்ளாமல், நான் சொன்ன மாதிரி அரிசி, பருப்பு, மஞ்சள், உப்பு, வெல்லம் இது போன்ற பொருட்கள் மட்டுமாவது வாங்கி வைத்து வீட்டில் வளங்கள் சேரணும்னு சொல்லி பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்க. ஆமாங்க, அன்னைக்கு காலையில் புதுசாக தான் நீங்கள் வாங்க. ஏன்னா உங்களுக்கு உடனே இப்போ ஒரு எண்ணம் தோணியிருக்கும் இல்லையா, புதுசாக தான் வாங்கணுமா, ஏற்கனவே இருக்கிறத வச்சு பிரார்த்தனை பண்ணலாமான்னு. அன்னைக்கு மறந்துடாமல் புதுசாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மறந்துடாமல் வரக்கூடிய 30ஆம் தேதி அக்ஷய திருதியை நன்னாளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு முன்னாடி ஒரு எளிய பூஜை, உங்களால் என்ன மாதிரியான அலங்காரங்கள் செய்ய முடியுமோ செய்து நெய்வேத்தியங்கள் செய்துட்டு மகாலட்சுமிக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை தொகுப்புன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பதிவில் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த பொருள்களை வைத்து நிச்சயமாக பூஜை பண்ணி பாருங்கள், அனைத்தும் கிடைக்கும். மகாலட்சுமி மனம் குளிர்வாள்னு சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரிய முக்கியமான மங்கள பொருள்கள் தான் நீங்கள் இப்போ இந்த பிளேட்டில் பார்த்துட்ருக்கக்கூடிய ஒரு 7 பொருட்கள். இதில் உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுதே தெரியும் அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நிறைந்த பொருள்கள்னு சொல்லக்கூடிய கோமதி சக்கரம், சோழிகள், அதுக்கப்புறம் நாணயங்கள். இந்த நாணயத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரரும் பின்பக்கம் வந்து எந்திரம் இருப்பாங்க, அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு எந்திரம்னு சொல்லலாம். இது போன்ற நிறைய பொருள்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரை விதை மாலை, இது எல்லாவற்றோடையும் சேர்த்து அழகாக குபேர குஞ்சம் படியும், அதுக்கப்புறம் ஒரு எண் எந்திரமும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பொருள்களை அப்படியே எடுத்து வைத்து நீங்கள் மகாலட்சுமிக்கு முன்பு பூஜை செய்யும் பொழுது வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பொருள்கள் இது வரைக்கும் நம்ம சேனல்லேருந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மறந்துடாமல் அக்ஷய திருதி அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இன்னும் வாங்கலை அப்படின்னா தேவைப்படுறவங்களுக்காக நான் சொல்கிறேன், தேவைப்படுறவங்க மட்டும் எனக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செய்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இல்லாதவங்க நீங்கள் நார்மலாக டைரெக்டாக ஃபோனில் மெசேஜ் இருக்கும் இல்லையா, அந்த மெசேஜில் கூட நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் அப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அக்ஷய திருதியைக்குள்ளே இந்த பொருள்கள் வீட்டுக்கு வந்து சேரும். காலையில் அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையில் இந்த பொருள் வைத்து பூஜை பண்ண தவறாதீங்க. அக்ஷய திருதியை அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிந்தது தான், வீட்டில் மகாலட்சுமி பூஜை செய்கிறதும் நமக்கு மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. குபேரன் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கே தெரியும், குபேரன் அவர் இழந்த சங்க நிதி பதும நிதிகளை திரும்பவும் அக்ஷய திருதியில தான் பெற்றிருக்காரு. குசேலன் தன் பால்ய நண்பன் கண்ணனுக்கு கொஞ்சமாக அவல் கொடுத்து தன் வறுமையை போக்கிய நாளும் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை தான். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சூரியன் கிட்ட இருந்து அக்ஷய பாத்திரம் பெற்ற ஒரு நாளுமே இதுதான். மணிமேகலையும் இப்பாத்திரம் பெற்றுள்ளார்கள்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சிவன் தன் கையில் ஒட்டியிருந்த கபாலத்தில் காசி அன்னபூர்ணிடமிருந்து உணவு பெற்று பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்ட நாளுமே இதுதான் சொல்கிறாங்க. ஏன் கௌரவர் சபையில் பாஞ்சாலி ஆடையை துக்ஷாதனன் உருவும் பொழுது அக்ஷய அப்படின்னு கண்ணன் கூற பாஞ்சாலியின் புடவை வளர்ந்து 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 அவள் மானம் காத்த ஒரு நாளும் இந்த நாள் தான் சொல்கிறாங்க. பரசுராமர் அவதரித்த நாள், மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்கா இடம் பிடித்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான நாள் தாங்க. இப்படிப்பட்ட நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யறது மூலமாக ஏற்றம் நிச்சயம்னு சொல்லலாங்க. உங்கள் எல்லாருக்கும் அக்ஷய பாத்திரம் போல் அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உங்கள் பிரார்த்தனையில் என்னையும் வச்சுக்கோங்க, நான் கேட்டுக்கிறேன். கல்விக்கு உதவுறது ரொம்ப நல்லது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்குறது சேர்க்கறது இதை காட்டிலும் தான தர்மங்கள் செய்கிறதும் ஏற்றத்தை கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த வகையில் தான தர்மம் செய்யவும் அக்ஷய திருதியில் நீங்கள் முற்படுங்க. அக்ஷய திருதியில் செய்யக்கூடிய எல்லா வகை தான தர்மங்களும் அளவில்லாத பயன்களை நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க, பலன்கள்னு சொல்லலாம். அன்னதானம் செய்தோன்னா விபத்து நீங்கி நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வெளிவர முடியும். கல்விக்கு உதவினோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கல்வி மேம்பாடு கிட்டும்.
இப்படி விசேஷமான இந்த நன்னாளை தவற விடாமல் தான தர்மங்களையும் செய்து வாழ்க்கையில் புண்ணியத்தையும் நம்ம சேர்க்கணுங்க. அடுத்த வருடத்திற்குள்ளாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தையும் உங்களுக்கு அந்த மகாலட்சுமி அருள்வார்கள். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அக்ஷய திருதியை தொகுப்பு இருக்கு இல்லையா, அதை வாங்கி வைத்து வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பூஜை பண்ணி பாருங்க. நிறைய மாற்றங்கள் தெரியும். அந்த மாற்றத்தின் வாயிலாக வாழ்க்கையில் ஏற்றத்தையும் நாம் பெற முடியும். நன்றி. விரைவில் சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில். நான் கார்த்திகா. சந்திப்போம்.